ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருட்டாயிடுச்சுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எதுக்கு வீட்டுக்கு போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும், நிறைய பேர் நேற்று அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். ஹெல்மெட்டு எப்படின்னா கோப்ரோ போயிட்டாங்க. இப்போ நேராக போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, உங்கள் அம்மாவை சாரி கட்டி அழைச்சிட்டு போங்க ப்ரோ கோயிலுக்கு, சாரி கட்டி அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. ஏன் நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேங்க. அப்போலேருந்து எங்கள் அம்மாவே கூப்பிட்டாலும் சரி நான் கோயிலுக்கு போக மாட்டேன். எனக்கு அது எனக்கு அவங்கள்ட்ட தான் அன்றைக்கே சொன்னேன் ஒரு வீடியோவில், எனக்கு இந்த சாமி இதெல்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு. எனக்கு வேணாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால வேணால் நாளைக்கு கிளம்பி போகிறோம். அதனால தான் நான் இப்போ நைட்டோட நைட்டாக இப்போ கிளம்பி வந்தேனே. நேராக போயிட்டு எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாட்ட சொல்லணும் ஃபஸ்ட்டு, இது மாட்டா கோயிலுக்கு. எங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மா கோயிலுக்கு கூப்பிட்டா கூட நான் போக மாட்டேன். எப்போ தெரியுமா நம்ம ஊரில் ஏதாச்சும் கோயில் திருவிழா நடக்கும்ல, அப்போ மட்டும்தான் நம்ம ஊர் திருவிழாவுக்கு மட்டும்தான் வரும். அதுவும் இப்போல்லாம் அதுக்கும் மனசு வர மாட்டேது வர்றதுக்கு. அதே மட்டும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ கூரை வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு. ஹெல்மெட்டு மோட்டோ லாக் செட்டப் பண்ணேன்னா அந்த அப்போ மோட்டோ லாக் செட் பண்ண வீடியோ என்ன ப்ரோ கூரை வீட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என் வீடே கூரை வீடு தாங்க. நீங்கள் என்னை ஆரம்பத்துலேருந்து பார்த்துருந்தா தெரியும், நான் இல்லை நான் எதுக்கு வெக்கப்படணும், எதுக்கு மறைக்கணும், அதனால தான் நான் ஓப்பனாக வீடியோ போட்டேன் ஃபஸ்ட்டு. என் மாட்டேன் இதான் என் வீடு அப்படின்னு. இதில் நம்ம வீட் நம்ம வீட்டை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை. நம்ம வீடு இதுதான் கூரை வீடு. இதில் என் கூரை வீட்டுக்கு என்னங்க குறைச்ச, அதுக்கு என்னங்க ஜம்முன்னு ஜாலியாக இருக்குங்க. எனக்கு மாடி வீட்டில் கூட இவ்வளோ சந்தோஷம் வருமானு தெரியாது. எனக்கு இந்த லைஃப் போதுங்க. நானே எங்கள் அம்மா மட்டும்தானங்க, எதுக்கு எதுக்குங்க மாடி வீட்டில், இந்த கூரை வீடு போதுங்க எங்களுக்கு, அவ்வளோதாங்க. சரி ஃபேம, நான் வீட்டுக்கிட்டே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வச்சுங்களேன் இருட்டாயிடுச்சு. நான் போய்ட்டு எங்கள் அம்மாட்ட போய்ட்டு கேட்கணும் ஃபஸ்ட், நாளைக்கு கே ஃப்ரீயாக இருக்கீங்களாம்மா, வீட்டுக்கு வேலைக்கு போய்டுவீங்களா? எங்கள் அம்மா வேலைக்கு போனாலும் போயிடுவாங்களா, அது வேறு பயமாக இருக்குது. அதனால் அதனால் நான் போய் கேட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய். வீட்டுக்கு போய்ட்டுருக்கேன். எங்கேருந்து வந்துட்டுருக்கீங்க? போய்ட்டேன் பாய். அவ்வளோதான் மாமி, நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இந்த கோயில் திருவிழா இங்கே நடந்துச்சுல, இதுதான் நம்ம ஊர் தான் இது. இங்கே இருங்க இந்த மாரியம்மன் கோயில். இந்த வீடியோ இருக்குது, ஆனால் கிளிப்ஸ் இருக்குது. நான் எடுத்தேன் அன்றைக்கி வீடியோ Blog எடுத்தேன். ஆனால் அதை போடலாமா என்னன்னு யோசித்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு திருவிழா வீடியோ போட்டேன், அது பார்த்தீங்கன்னா வியூஸே போகல. எனக்கு இரிட்டேட் ஆகிட்டு. அதுக்கு சும்மா நார்மலாக எடுத்திருந்தா கூட வியூஸ் போயிருக்கும். அந்த வீடியோ போட்டது சுத்தர வியூஸே போகல. எனக்கு அப்பயே தெரிஞ்சுக்கிட்டேன், சரி கோயில் திருவிழா வீடியோலாம் போட்டால் வியூஸ் போகாது இருக்குது அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ கிளிப்ஸு இருக்குது, இந்த கோயில் திருவிழா கிளிப்ஸு. ஆனால் உங்களுக்கு வேணும் வீடியோ போடு ப்ரோ. ஆனால் ஃபன்னாக போயிருந்துச்சு. ட்ரா டான்ஸ் இந்த அளவு எங்கள் அண்ணன் அளவெல்லாம் குத்திருந்தாங்க. அதனால் அந்த வீடியோ இருக்குது, உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். சரி மேம், இருட்டாக இருக்குது, நான் வீட்டுக்கிட்டே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாய். வந்துட்டோம், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அவ்வளோதான், வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நான் ஸ்கூட்டி கிடக்கு, வீட்டில் அம்மா இருக்காங்க.
மா மா என்ன சத்தத்தே காணும். இன்னும் வீட்டில் இருக்காங்களான்னு பார்த்துக்கிறேன். என் வீட்டில் இல்லைங்க, உள்ளே இல்லையே. நிறைய பேர் அப்படின்னு ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்க அப்படின்னீங்க. ஹோம் டூர் தானே போட்டுடலாங்க சீக்கிரம். அதை விட ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி வைப்பேன் எங்கள் அம்மாவுக்கு. ஹலோ,
ஆ சொல்லுடா.
எங்கம்மா இருக்கீங்க?
இந்த இங்க வெளில இருக்கேன்.
வெளில இருக்கீங்களா? வண்டி இங்கே கிடக்கு.
இந்த மாமாவோட கார்ல வந்தேன்.
எங்கே போயிருக்கீங்க?
வெளியில கொஞ்சம் வேலையா போயிருக்கேன்.
அம்மா நான் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆ
வீட்டுக்கு வந்திருக்கேண்ணா.
எப்ப வந்த?
இப்போதாம்மா வந்தேன்.
போனே பண்ணல.
இல்லை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்தேன். சரி சரி சரி, சும்மா தான் உங்களை பார்க்கறது தான் வந்தேன். எங்கே இருக்கீங்க? எப்போம்மா வருவீங்க?
ம் வர ரெண்டு நாளாகும்.
ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமா.
அம்மா டென்ஷன் ஏத்தாதீங்கம்மா, நான் வீட்டில் நிற்கிறேம்மா.
பைத்தியமே, எனக்கு தெரியுமா நீ வரேன்னு சொல்றது எனக்கு தெரியுமாடா லூசு பேல.
ஐயையோ, நான் கோயிலுக்கு போகலான்னு வந்தேம்மா.
எந்த கோயிலுக்கு?
மல்க்கும் கோயிலுக்கு தான்.
நீங்களா
ஆமாம் நான் தான்.
கோயிலுக்கெல்லாம் போவீங்களா?
அம்மா உண்மையிலேம்மா சீரியஸாக கோயிலுக்கு தாம்மா வந்தேன்.
ஏன் என்ன எதுவும் கனவு கனவு கண்டீங்களா என்னை பத்தி?
கனவெல்லாம் என்னல, அது நான் தான் இது வரைக்கும் கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனது இல்லைல்ல உங்களை, அதான் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு.
ம் ஏன் இப்ப புதிய ஞானோதயம் பிறந்திருக்க, யாரு உங்களை அழைச்சிட்டு போக சொன்னது?
அம்மா லூசாம்மா நீங்கள்.
ம் இல்ல என்னையெல்லாம் கோயிலுக்கு அழைச்சிட்டு போறேன்றியே, யாரு அழைச்சிட்டு போக சொன்னதுன்னு கேக்குறேன்.
சரி எப்போ வருவீங்க? இல்லைம்மா நானாதாம்மா சொல்கிறேன்.
ம் ஏன் என்ன திடீர்னு அம்மா மேல பாசம்?
உன் எப்போ வருவீங்க? ஆசையாக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம போனதே இல்லைல்ல கோயிலுக்கெல்லாம்,
ம்
அதனால தான்.
தம்பி
சொல்லுங்கம்மா.
நானே கூப்பிட்டாலுமே நீ வரமாட்ட கோயிலுக்கு, இதுல என்னை அழைச்சிட்டு போறேன்னு சொல்ற?
நான் தான் சொன்னேனே எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு.
ம் இந்த உங்க உங்க அக்கா ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து யார்கிட்டயும் சிஸ்டர்கிட்ட பேச சொன்னது அந்த பொண்ணு சொன்னதா?
அம்மா லூசாம்மா நீங்கள், அதுக்கிட்ட நான் போ ஃபோனே பேச மாட்டேம்மா.
அழைச்சிட்டு போக சொல்லி. இல்லையே, நீ இப்படியெல்லாம் பண்ற ஆளே கிடையாது. திடீர்னு பாசம் எங்கேருந்து வந்ததுன்னு கேக்குறேன்.
திடீர்னா பாசம் வரும் அப்படிதான். நீ எப்பயாச்சும் வந்துருங்களா ப்ளீஸ்.
வர முடியாது, நான் வர ரெண்டு நாள் ஆகும். நீ என்கிட்ட சொல்லிட்டு வந்தியா இது மாதிரி வரங்கம்மா அப்படின்னு?
என் தங்கம்ல, நான் நானே இப்போ தானம்மா வந்திருக்கேன்.
ஆ அதுக்காக நான் இருக்கிறப்ப நீ வர மாட்டேங்கிற. என்னடா ஒரு பெத்த தாயை பாக்குறதுக்கு நானே இப்பதான் வந்திருக்கேன்ற.
சரி சரி வாங்க வாங்க, என்ன பண்ணுறது, இதெல்லாம் கால சூழ்நிலைகள்.
ஐயோ ஐயோ அம்மா, அந்த பொண்ணு தாம்மா ஃபோன் பண்ணுது.
என்ன சூழ்நிலை அங்க வெட்டி முறிக்குது? எந்த பொண்ணு?
அந்த அக்கா நீங்கள் சொன்னீங்கல்ல,
ஆ
ஃபோன் பண்ணுதுமா.
இப்ப அது சொல்லிதான் பண்ணி அடுத்தவங்க சொல்லிதான் நீ இப்ப என்னை அழைச்சிட்டு போற அப்படியா?
ஐயோ அது ஃபோன் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதுவே இன்னைக்கு தான் ஃபோனே பண்ணியிருக்கு. ஃபோன்லாம் பண்ணு
இல்ல இல்ல, இப்ப நீ அந்த பொண்ணு ரெக்கமெண்ட் பண்ணி நீ என்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு போறன்ற.
அம்மா. ஐயோ இது வேற பண்ணிக்கிட்டே இருக்கே அம்மா. அது ஃபோன் பண்ணாதுமா, இன்னைக்கு தாம்மா பண்ணியே இருக்கு. மெசேஜ் தாம்மா பண்ணும். ஆச்சரியமா இருக்கு எனக்கே.
ம் சொல்லுங்க, கோயிலுக்கு அம்மா அழைச்சிட்டு போனீங்களா என்னன்னு சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
நான் என்ன பண்ணுறது? ஐயோ லூ அம்மா, என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையாம்மா?
நம்பிக்கையே இல்லையே
அட பாவிங்களா.
அம்மா. சரணே
என்னம்மா?
சரி இரு, நான் மாமாட்ட கேட்டுட்டு என்னன்னு உனக்கு பதில் சொல்றேன். கட் பண்ணு அப்படியே.
அம்மா சீக்கிரம் உடனே கால் பண்ணுங்கம்மா.
ம் சரி சரி.
ஐயோ என்னங்க அது வேற ஃபோன் பண்ணுதுங்க. ஐயோ கரெக்டாக என் நேரத்தை பாருங்க, அதுவும் ஃபோன் பண்ணுது. என்ன ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னும் ஃபோன் பண்ண, நம்மளே ஃபோன் பண்ணிப்போம். ஹலோ ஹலோ அம்மா கேட்குதா? ஹலோ எந்த ஊர்லம்மா இருக்கீங்க?
இப்ப எங்க இருக்க? ஆ சொல்லுப்பா.
விட்டு விட்டு கிடைக்குது டவரு.
அதான் எல்லாரும் ஃபேமிலியா வந்திருக்காங்கடா, கோவிலுக்கு வந்திருக்கோம்டா. எல்லாரும் ஃபேமிலியா வந்திருக்காங்க, வர முடியாதுங்கிறாங்க.
ஆ
நான் எப்படிடா வர்றது சொல்லுடி என் தங்கம். நீ என்னடா போன் பண்ணாம திடீர்னு வந்து நின்னுட்டு என்ன இது பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா மாமா மாமாட்ட நான் பேசட்டா?
ஆ நீ என்ன வேண்டாம் வேண்டாம், அவங்க எல்லாரும் கோயில் திருவிழால இருக்காங்க.
சரிம்மா அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ
கஷ்டமாக இருக்கு அங்கேருந்து வந்தம்மா, இப்போ தாம்மா ஃபஸ்ட் டைம் வரேன்.
ம்
சரி நான் கிளம்புறேன் நான். சரி அப்போ நான் அண்ணன் வீட்டுக்கே போகிறேன். பார்த்து பத்திரமா வாங்க.
எப்பா இருப்பா இருப்பா இருப்பா, நைட்டு வந்துருவேன். மாமாட்ட கேட்டுட்டு நான் நைட்டு வந்து வந்துருவேன். நீ வீட்டுல நான் விடிய அளவுக்குள்ள வந்துருவேன். வந்துட்டு கோயிலுக்கு போவோம் நாளைக்கு.
உண்மையிலேவா?
ஆமா ஆமா
ஐ ஐ வந்துடுவீங்களா அப்போ?
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்ப்பா வந்துடுறேன்.
அப்பா ஆ
நீ நைட்டு டிஃபன் வாங்கிட்டு குட்டிக்கு ஏதாச்சும் வாங்கி கடையில சிக்கனுக்குன்னா ஏதாச்சும் சிக்ஸ்டி ஃபைவ் ஏதாச்சும் வாங்கி குட்டிக்கு போட்டுட்டு.
நாய்க்கு சிக்ஸ்டி ஃபைவ், எனக்கு டிஃபனா?
பாவம்டா, அது காஞ்சி போய் நிக்குதுடா.
சரி சரி சரி. காசு?
ம் காசு இந்த உனக்கு அனுப்பி விடுறேன், உன் செல்லுக்கு அனுப்பி விடுறேன்.
அப்பா சரிம்மா, நீங்கள் வந்துடுங்க, நான் படுத்திருக்கேன் அப்போ இங்கே இருக்கேன்.
ம் ஆ பத்திரமா இரு.
ஆ சரிம்மா, லவ் you.
ஆ ம் லவ் you.
ஐ எங்கள் அம்மா வர்றாங்களா? ஜாலியாக இருக்கே ஜாலியாக இருக்கே. நீங்கள் கேட்ட மட்டுமே நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம். மறக்காம வீடியோ பார்க்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் நானே. ஐயோ ஒரு மாட்டை படபடன்னு எங்கள் அம்மா இது வரைக்கும் கூப்பிட்டு போனதே இல்லை கோயிலுக்கெல்லாம். ஃபஸ்ட் டைம் போகிறோம். நாளைக்கு வீடியோ வரும், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். சரி பாமா, love you love you lots, miss you.